அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆவணி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் போதுல ஏற்படும் மாற்றங்களை பத்தி பேசுறது தான் ஆவணி மாத பலன்கள். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் இந்த மாதத்துல கோச்சார ரீதியா இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானானவர் சிம்மத்திலையும் அதே சிம்மத்துல கேது பகவானும் இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் கன்னி ராசியில இருக்கார். ராகு பகவானானவர் கும்ப ராசியில இருக்கார். அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியில இருக்கார். குரு பகவான் ராசிக்கு பதினோ சிம்மத்துக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருக்கார். புதன் பகவான் சொல்லப்படுறவர் கடகத்துலதான் இருக்கார். ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வர்றார். ஸோ இவர் ஒருத்தர் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானானவர் ஆடி இருபத்தி ஒன்பது, அதாவது ஆவணி வரத்துக்கு முன்னாடியே சுக்கிரன் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்போதுல என்னென்ன மாதிரியான பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கும். அதாவது மூணு கிரகங்கள் தான் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், சுக்கிரன். அதாவது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் பெயர்ச்சியாகி அதே இடத்துல நிற்கிற கிரகங்கள்னு பார்க்கும்போது அந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களையும் நல்ல ந- பலன்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான விஷயங்களை பத்தி பேசுவோம். சூரியன் கேதுவோட இணைந்து சிம்மத்துல இருக்கார் அப்படின்னா இது என்ன மாதிரியான அமைப்புகள்னா அரசியல் ரீதியா மிகப்பெரிய பாதிப்புகளை நிகழ்த்தும். கண்டிப்பா அது மத்திய அரசாங்க ரீதியாவோ மாநில அரசாங்க ரீதியாவோ ஏதோ ஒரு பெரிய பேசும் பொருளாக மாற்றப்படும். அரசு அதாவது கட்சியே பிளவுபடலாம். ஏதாவது ஒரு கட்சியே பிளவுபட்டு ஆஹ் ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், பிளவு பிளவுனால் ஒரு ப்ராப்ளம் வருது, திரும்பவும் ரீஎலெக்ஷன் வருது, இந்த மாதிரி கூட வரலாம். காரணம் என்ன, சூரியன் ஆட்சி நிலை. ஆட்சி நிலையில சூரியன் இருக்கும் போதுல நான் தான் அதிகாரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கும் போதுல எல்லாமே பிளவுங்கிறது யதார்த்தம் தான். ஸோ இந்த அமைப்பும் அதே மாதிரி நாட்டின் பாதுகாப்பு செவ்வாய்க்கு கன்னியில இருக்கிறது பாதுகாப்பற்ற தன்மையை கொடுக்கும். சனியோட பார்வையில இருக்கு. அப்போ காவல்துறை ரிலேட்டடாகவும் ஆஹ் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய பாதிக்கப்படும். நெருப்பினால் பாதிப்புகள் ஏற்படும். சுத்தி இருக்கிற சூழ்நிலையில நெருப்பினால் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உலக ரீதியாவே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் கேதுவின் சஞ்சாரம். இந்த நேரத்துல நீங்க அதிகமா மௌனத்தை கடைபிடிப்பது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மௌனம் விரதம் இருங்க. அதுவும் குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை இருங்க. ஏன்னா ஞாயிறு சூரியன் கேது இணையுது, சூரியன் ஆட்சி பலத்துல இருக்கு, சூரியன் கேது இணைவும் சிம்ம வீட்டுல இருக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நீங்க மௌன விரதம் இருந்தாவே தொண்ணூறு சதவீதம் பிரச்சனை குறைஞ்சிரும். எஸ், காரணம் என்னன்னா சூரியன் கேது இணைவு பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்றது. பேசுனா மாட்டிக்குவீங்க.
பேசுறதுனால சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்ல. ஆனா அதனால எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காண்டி பல பேரை பிரச்சனைகள் இழுத்து விட்டு போயிருவீங்க. உண்மையை பேசிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையை பேசுறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள், பிரிவினை, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வர்றது, தனி குடித்தனம் போறதெல்லாம் இந்த நேரம் தான். கடகராசினர் தனி குடித்தனம் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல தான் பேசி வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு தனி குடித்தனம் போவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருங்க. அடம் அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்துல சண்டையை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருக்குது, பாக்குறது ரொம்ப தப்பு. செவ்வாய் இருந்து சனி பார்க்குது. ஸோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்துல தேவையில்லாத பல பிரச்சனைகள் வரும். அதே திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில், திருமணமானவர்னா என்ன, உடன் பிறந்த சகோதரரும் சகோதரியோ திருமணமானவர்களாக இருந்தா அவங்க குடும்பத்தில் பிரச்சனையை உருவானதுக்கு காரணமே நீங்க தான் இருப்பீங்க. வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஏதோ பேசிட்டாயா, அதனால என் ஒய்ஃபோட நான் இருக்க முடியல, என் ஹஸ்பண்டோட நான் இருக்க முடியல அப்படிங்கிற பேச்சு. ஸோ உங்களால உங்களோட பேச்சால இந்த நேரத்துல நிறைய பேர் குடும்பம் பிரியும் அப்படிங்கலாம். வாக்குவாதம் பெருசாகும், சண்டை வந்துடும். ஏன்னா ராசிக்கு இரண்டுல சூரியன் கேது. உண்மையை பேசுறேங்கிற பேர்ல எல்லார் குடும்பத்தையும் பிரிச்சு விட்டு போறது நீங்க தான் இந்த நேரத்துல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருந்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது, சரிங்களா? அதே மாதிரி ராசியிலே சுக்கிரபகவான் சஞ்சரிக்கிறார். அப்போ உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். திடீர் பயணங்கள் ஏற்படும். ச ஆஹ் கணவன் மனைவியருக்கு இடையே உள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏன்னா சுக்கிரன் ராசியில வராருல, சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்ப்பாரா, அப்படிங்கும் போதுல அந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே மாதிரி இது பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கைகூடும். வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா வீடு கட்டலாம். அதே மாதிரி புதுசா வீடு மாத்தணும், ஆல்ரெடி வாடகைக்கு இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் இந்த வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, வாடகைக்கு இருக்கிறவங்க புது வீடு மாறுவீங்க, கண்டிப்பா மாறுவீங்க. அதே மாதிரி கார் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்த சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் உங்களை வந்து ஒரு ஒரு பார்வைக்குரிய நபராக மாற்றும். அதே மாதிரி வருமானத்தை சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுப்பீங்க. பதினோராம் அதிபதியும் ராசியில வரனால வருமானத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வேலைகளையும் இந்த நேரத்துல அதிகமா பார்ப்பீங்க. வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு, ஆல்ரெடி திருமணமாகி வாழ்க்கையை இழந்தவங்களா இருந்தா இந்த நேரத்துல நான் தான் சொன்னேன் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டாம் திருமணம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம் கைகூடி வரும். கடகராசினருக்கு வாழ்க்கையை இழந்துட்டேன், எனக்கு இந்த நேரத்துல ஆல்ரெடி எனக்கு மேரேஜ் ஆகி அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை அவங்க டெட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இரண்டாம் திருமணம் இந்த நேரத்துல அற்புதமா கைகூடும். அதுல ஒரு பாதிப்பும் இருக்காது. அதாவது உங்களுக்கு லைஃப்ல யாரு சாட்டிஸ்ஃபைடோ கரெக்டா இருப்பாங்களோ அவங்களே வருவாங்க. குழந்தைகளால் இந்த நேரத்துல பாதிப்பு, ஏன்னா ஐந்தாம் அதிபதியே சனி பார்க்குது. ஸோ இந்த அமைப்பு குழந்தைகளுக்கு பாதிப்பு, குழந்தைகளால் பாதிப்புங்கிறதால குழந்தைகளுக்கு பாதிப்பு. அவங்களுக்கு தேவையில்லாத சேட்டை பண்றது, பிரச்சனை பண்றது, இல்லாட்டி யாரையாவது ஸ்கூல்ல இருந்து பிட் அடிச்சேன், காப்பி பண்ணேன், பொருள் திருடிட்டேன், இல்லாட்டி யாரையாவது அடிச்சிட்டேன், இந்த மாதிரி பேர்கள் வருது. அதாவது இவன் யாருக்கும் தீங்கு இழைச்சிட்டான், உங்க பசங்க உங்க பையனோ பொண்ணோ யாருக்கோ தீங்கு விளைவித்தார்கள், தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அடி வாங்கிட்டு வந்தாங்கன்னு இருக்காது, அடிச்சு விட்டாங்கன்னு தான் வரும். காரணம் என்ன, சனி வக்ரம் ஆயிட்டார். ஸோ வக்ரம் வாங்கும்போது நம்ம நம்ம வந்து பாதிப்பை ஏற்படுத்தணுங்கிற பேரை தான் கொடுக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புமே இந்த நேரம் மந்த நிலையை கொடுக்கும். ரொம்ப டல்லா போகும். என்னடா எப்படா தொழில் தொழில் பண்றோங்கிற கடமைக்கு தான் பண்ணிட்டு இருப்பீங்க ஒழிய அதுல வருமானம் இல்லையேன்னு என் நேரம் சிந்தனை பண்ணிட்டு இருப்பீங்க. இது தொழில வருமானம் இல்லையே, தொழில வருமானம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குடும்பத்துல சந்தோஷம் பெருகுமே, ஸோ அந்த விஷயங்களை பத்தியும் சிந்தனை பண்ணிட்டு இருப்பீங்க. மகிழ்ச்சியான இந்த நினைவுகள்பாங்கல்ல, நல்ல நினைவுகள், மனைவியை பத்தியோ கணவனை பத்தியோ ஒரு நல்ல நினைவுகளை நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியை சனி பகவான் பாக்குறனால நல்ல நினைவுகளையும் இருப்பீங்க. வழக்கு சம்ம ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிந்தனை பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். குறிப்பா இந்த நான் சொன்னேன்ல வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை சிந்தனை பண்ணிட்டு இருப்பீங்கன்ட்டு, அந்த அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இந்த நேரத்துல கைகூடி வரும். இழப்பீடுக்கு வேலை இல்லை, வருமானத்தை கொடுக்குற மாதிரி தான் சூழ்நிலை இருக்கு. ஆவணி பதினாலுக்குள்ள உங்களுக்கு இந்த வேலை நடக்கணும். ஆவணி பதினாலு தாண்டிடுச்சுன்னா இழப்பீடு சம்பந்தப்பட்ட வேலைகள் தாராளமா நடக்கும். ஸோ கையை விட்டு போறது, பிரச்சனை ஆகுறது, நோய் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த நோயை ஒழுங்கா பார்த்துக்கங்க. ஐயா குறிப்பா சைக்காலஜிக்கலா ப்ராப்ளம் உள்ளவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இந்த பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்க தயவு செஞ்சு டாக்டரை கன்சல்ட் பண்றது நல்லது. ஸோ இந்த நேரத்துல வியாதி முத்தி போய் பிரச்சனை ஆகுறது உங்களுக்கு தான். ஏன்னா நட்சத்திராதிபதி ராசியில சி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ மனநல பாதிப்பையும் இந்த உண்டு பண்ணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் இல்லையா? வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கவனமா பார்த்துக்கணும் இல்லையா? மற்றபடி எதுவும் பாதிப்பு இல்லை. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தூக்கி விடும். நண்பர்கள் சப்போர்ட் அதிகமா கிடைக்கும். நண்பர்களே இந்த நேரத்துல நீ ஏன் வேலை பார்க்குற நான் பார்க்குறேன் அப்படிம்பாங்க. அதான் சொன்னேன்ல, அந்த மனநல பாதிப்பும் இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு மனசை போட்டு உருட்டுற விஷயங்களால உங்களால வேலையை பார்க்க முடியாது. அவங்க இந்த நேரத்துல கை கொடுத்து சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுவாங்க. சரி நம்ம தூக்கி விடுவோம் நம்ம நண்பனை அப்படின்ட்டு. அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் நல்ல முறையில வரும். தந்தையோட அட்வைஸ் இந்த நேரத்துல நல்லா இருக்கும். தந்தை உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா நீ பாட்டுக்கு இருப்பா, நான் உனக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்றேன் அப்படிம்பாங்க. வருமானம் இந்த நேரத்துல எல்லாமே தூக்கி கொடுக்கும். ஸோ எல்லாமே நல்லா இருக்கும். மனநலம் மட்டும்தான் இந்த நேரத்துல பாதிப்புக்கு உண்டான வேலையை பார்க்கும். மனசு சரியில்லைன்னா போய் கோயில்ல பாருங்க. அதே மாதிரி பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம், மனசு சரியில்லைன்னா டாக்டர் போய் பாருங்க. பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் இந்த மாதிரி விஷயங்களும் வரும். இந்த பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்லாம் வந்தால் எப்படி நீங்க இது பண்ண முடியும்? ஸோ அதை நீங்க போய் பார்க்கும்போதுல கவ கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது, சரிங்களா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம். ஸோ கோவம் கடுமையா வரும். ரொம்ப கோவப்படுவீங்க. ஏன் கோவப்படுறோம், எதுக்கு கோவம்? நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, பல பேர் குடும்பத்தை பிரிச்சு விட்டு போவீங்கன்ட்டு, அது நீங்க தான். கோபம் கடுமையா வரும். ரொம்ப உஷ்ணம் இருக்கும் உடம்புல. ஹீட்டு தொட்டு பார்க்காம உடம்ப தொட்டு பார்க்கறதுக்கு முன்னாடியே சூடு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ரொம்ப ஹீட்டா இருக்கும் உடம்பு.
ஸோ ஹீட்டை குறைங்க, ரொம்ப ஹீட்டாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த சண்டை போடுறது, வம்பு பண்றது இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். சண்டை போட்டு வம்பு பண்ணி பிரச்சனையை பண்ணி, இல்லை யாரோ ஒரு வாழ்க்கையில பிரச்சனையை உருவாக்கி, இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு அன்வான்ட்? அதே மாதிரி உங்க வீட்டுல மூத்தவர்களோட நீங்க வம்பு பண்ணுவீங்க. மூத்தவர்கள், பெரியவர்கள் இவங்கள்ட்டெல்லாம் சண்டை போட்டு அவப்பேர் எடுத்துக்குவீங்க. அதே மாதிரி ஒர்க் பண்ற அரசு அதிகாரிகளா இருக்கும் பட்சத்தில் உயர் அதிகாரிகளிடம் மிகுந்த வாக்குவாதம். என்னன்னு சொல்ல போனா உயர் அதிகாரி ஏதாவது தப்பு பண்ணா அதை வெளிப்படுத்துறதே இந்த நேரத்துல நீங்களா தான் இருப்பீங்க. வெளிப்படுத்தி தேவையில்லாம அவங்கள ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டு அப்புறம் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு ஏன் இந்த தேவையில்லாத வேலை? முடிஞ்ச அளவுக்கு மௌன விரதம் இருக்க கத்துக்கங்க ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? மற்றபடி குடும்பம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புலாம் நல்லா இருக்கு. அதுலலாம் ஒரு பாதிப்பு இல்லை. திருமணம் சார்ந்த அமைப்பு அற்புதமா இருக்கு. டாக்டர் சம்பந்தப்பட்ட பெண்களை கல்யாணம் பண்ணணும், இல்லை கணவரை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல கண்டிப்பா கை கொடுக்கும். காரணம் என்ன? சூரியன் கேது இணைவு, குடும்பத்துல டாக்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, நர்சிங் சம்பந்தப்பட்ட, கேதுனாவே கெமிக்கல், அந்த கெமிக்கலை கையாள தெரிஞ்சவங்க டாக்டர்ஸ், நர்சிங், அப்புறம் ஃபார்மசிஸ்ட், இவங்க மூணு. இந்த மூணு பேர் சம்பந்தப்பட்ட லை லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு இந்த நேரத்துல வாய்ப்பு கை கூட வரதுக்கு அதிகமான தன்மை இருக்கு, சரிங்களா? ஸோ இது எப்படிங்கிறத நீங்க உங்க ஜனனகால வாழ்க்கையில எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல மூவ் பண்ணுங்க. ஏழாம் அதிபதி கேதுவோ ஏழாம் அதிபதி கேதுவோ இருந்தா நல்லபடியா இந்த அமைப்பு சாட்டிஸ்ஃபைடா மேரேஜ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? மற்றபடி வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பொறுத்தவரையும் ஆன்மீக தலங்கள்ல கோயில் சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க தர்மகர்த்தாவா இருக்கும் பட்சத்தில் ஹேண்டில் கேஸை ஹேண்டில் பண்ணீங்கன்னா அது சக்சஸ் ஆயிரும். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் ஒரு லாபம் இருக்கு. ஏதோ ஒரு வகையில ஒரு சாட்டிஸ்ஃபைடான சூழ்நிலை இருக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுனால ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும், நல்ல சந்தோஷமான ஒரு லாபகரமான விஷயங்கள் நடக்கும். அந்த சுப நிகழ்ச்சிகளுமே மேக்சிமம் குழந்தைகளால நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ராசியில இருக்காரு. ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் சுக்கிரன் ராசியில இருக்கிற சுப நிகழ்ச்சிகளை நடத்த தேர்வதனால் உங்களுக்கு வந்து ஒரு ஆதாயமான பலன்கள், கைக்கு வருமானம் கொடுக்கும். அதுவும் எப்பன்னா கரெக்டா இந்த ஆவணி பா ஏழு ஏழுக்கு அப்புறம், ஆவணி ஏழுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் நல்ல முறையில தேடி பணம் கைக்கு தேடி வர மாதிரி உள்ள விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி வக்ரம். உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குறிப்பா அடிவயிற்று கழிவு பகுதிகள் சாப்பிட்ற லேட் நைட்ல சாப்பிட்றத சுத்தமா தவிர்த்துக்குங்க. லேட் ஆயிடுச்சா சாப்பிட்றத நிறுத்திக்கோங்க, என்ன தப்பு? சாப்பிட்றத நிறுத்திக்கோங்க. காரணம் என்ன, லேட் நைட்ல சாப்பிட்றது பாதிப்பு உருவாக்கும் உங்களுக்கு. இதயம் சம்பந்த பாதிப்பே உருவாக்கும் இந்த இந்த காலகட்டம். இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இடது கண் சம்பந்தப்பட்ட அமைப்பு, சளி நுரையீரல் சளி தேங்கிறது, இந்த மாதிரி அமைப்பு. ஸோ எல்லாமே நெகட்டிவா வேலை செஞ்சிடும். ஸோ ரொம்ப ரிஸ்கி ஃபேக்டர்ஸ்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ரொம்ப அமைதியாக இருங்க, காமாக இருக்க கற்றுக்கங்க, சரிங்களா? இல்லாட்டி அது உங்களுக்கே பாதிப்பாகும். ரெண்டே விஷயம்தான், ஒன்று நீரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை கழிவு வெளியேற்ற பகுதி. அப்போ இது ரெண்டுமே
எங்கே லாக் ஆகும்னா லேட் நைட்ல நம்ம சாப்பிடும் போதெல்லாம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கும். ஸோ அது பாதிச்சாவே எல்லாமே பாதிச்சிடும் அப்படிங்கிறது. லேட் நைட்ல சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க, சரிங்களா? மற்றபடி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கும். ஹெச்ஆர் ரிலேட்டடா வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய ஒரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆவீங்கன்னே சொல்லலாம். புதிய கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகி நல்ல வருமானம் தேடுவீங்க. இன்னும் உங்களுக்கு வேலை எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அதிகமாக வரும். நிறைய பேர் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். வேலை பார்க்குற இடத்துல ஒரு நல்ல எம்ப்ளாயியை நீங்க சூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நல்ல முறையில இருக்கு. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் இந்த நேரத்துல திருமணத்தை மூவ் பண்ணுங்க. இந்த நேரத்துல நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். அதுவும் நல்ல கணவரை தேர்ந்தெடுப்பீர்கள். நல்ல வசதியானவர், வசதியை எதிர்பார்த்து போனீங்கன்னா வசதியானவராக இருப்பார். நல்ல குணநலன்கள் எதிர்பார்த்தா குணநலன்கள், நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை இயற்கை உங்களுக்கு கொண்டு வரும். ஜனனகால ஜாதகத்தில் திருமண அமைப்பு விதி இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல திருமண அமைப்பு நிச்சயம் கைகூடும். அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாம ஏதாவது வாங்கி கொடுக்குறேன் பண்றேன் செய்யறேங்கிற பேர்ல அவங்க உடம்ப நீங்க கெடுத்துறாதீங்க. ஐஸ்கிரீம் கேட்பாங்க, நீங்க வாங்கி கொடுக்க கூடாது. ஸோ ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டியது நல்லது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள், சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.